T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய சிறுபான்மையினர் செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்க திமுக அரசு என்ன காரணம் சார்? திமுக மட்டும் இல்லாமல் புதிதாக கட்சி தொடங்கிய vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா இதே நிலைப்பாட்டில் இருக்காங்க. அதிமுக ஒரு பக்கம் இதே நிலைப்பாட்டில் இருக்காங்க. சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பு தான் வந்துட்டு பாஜக கையில் எடுக்குது அப்படின்னு சொல்லி தொடர் விமர்சனத்தை வச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
அதாவது தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் என்ன பேசுகிறது, சாதாரண மக்கள் என்ன பேசுகிறார்கள், இது ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ தமிழ் மொழியை காக்கப் போகிறோம் என்கிற ஒரு பொய்யான வேஷத்தை இவ்வளவு காலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தமிழக மக்கள் இன்னைக்கு புரிஞ்சிருக்கிறாங்க, எங்க பிள்ளைங்க பணங்கட்டி தனியார் கல்லூரிகளில் பள்ளிகளில் எப்படி பிள்ளைகள் படிக்கிறதோ, அதில் எப்படி மும்மொழி கொள்கையாக ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்கிறார்களோ அது மாதிரி எங்கள் பிள்ளைங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு பெரிய வெற்றிக்கான வாய்ப்பாக நாங்கள் கருதுகிறோம். பொதுவாக சர்வே எடுத்து பார்த்ததில் எழுபத்தெட்டு சதவிகித பெற்றோர்கள் சொல்கிறாங்க மும்மொழி கொள்கை தேவை. ஏன்னா மத்திய அரசு மிக தெளிவாக சொல்லியிருக்கு, ஹிந்தியை நாங்கள் திணிக்கலை, ஹிந்தி மும்மொழியில் கட்டாயமான மூன்றாவது மொழின்னு சொல்லலை. அது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சொன்னதற்கு இவர்கள் போராடினார்கள் என்றால் அதில் ஒரு நியாயமாவது இருக்கு. தெளிவாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு வந்த அறிக்கையில் கூட ஹிந்தி கட்டாயமாக மூன்றாவது மொழி என்று சொன்னபோது கூட அதை தவிர்த்து விட்டு அந்த மாணவர்கள் மூன்றாவது மொழியாக பாரத அரசால் எது அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த மொழிகளில் ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளணும். ஏன்னா மொழி அறிவு என்பது தேவை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்டை மாநிலத்தில் நிறைய வியாபாரங்கள், தொழில்கள் நாம் போய் வந்துகிட்டு இருக்கிறோம். உதாரணத்திற்கு தெலுங்கு பேசக்கூடிய மக்களோடு, மலையாளம் பேசக்கூடிய மக்களோடு, கன்னடம் பேசக்கூடிய மக்களோடு, குறைந்தபட்சம் இந்த மக்களோடு நாம் அதிகபட்ச ஒரு தொழில் வாய்ப்புக்காக அல்லது பொருளாதார முன்னேற்றத்திற்காக அண்டை மாநிலத்தின் தொடர்பு ஒரு ஸ்திரப்படுத்துவதற்காக வேணும்னா அதுக்காவது ஒரு மொழி அறிவு வேணும்ல. அதனால் மாணவர்கள் படிக்கும் பொழுது தமிழ் என்பது தாய்மொழி கல்வி, கட்டாய கல்வி வேண்டும். இரண்டாவது ஆங்கில கல்வி என்பது அது பாரதத்திற்குள்ளாரையும் இருக்கு, வெளிநாடுகளுக்கு சென்றாலும் அது அவசியம், அதில் மாற்று கருத்தே இல்லை. மூன்றாவது ஒரு மொழி கட்டாயப்படுத்துவது அது மொழி அறிவை அதிகப்படுத்தும். இங்கே என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, இந்த படிக்கிறதுக்கே மாணவர்கள் சிரமப்படுறாங்க, இதை படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எப்படி மூன்றாவது மொழி படிப்பாங்கன்னு மாணவர்களுடைய அறிவை இவர்கள் மட்டப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள், நம்ம பெரியவங்க ஒரு செல்போனில் ஏதாவது ஒன்று மாற்றணும்னா தெரியாமல் தவிக்கிறோம். பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைங்கள்லாம் செல்போனில் இருக்கிற எல்லா டெக்னாலஜியும் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு ஞானம் பெற்றவர்களாக இன்றைக்கு குழந்தைகள் இருக்கிறாங்க.
படிக்கும் பொழுதே ஐந்து வயதிலிருந்து அவர்கள் வரும் பொழுது அவர்களுக்கான மூன்றாவது ஒரு கல்வி என்று ஒரு எட்டாவது வயசுல எல்லாம் அந்த பிள்ளைகள் தொடும் பொழுது ஒரு மூணாவது கல்வியை படிக்கும் பொழுது சிறப்பானதாக இருக்கும். மூன்றாவது மொழி தெரியும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய வாழ்வியல்ல நாளைக்கு பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கு சிறப்பாக இருக்கும். அதனால நிச்சயமாக மும்மொழி கொள்கை தேவை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். தமிழக அனஸ் அரசு உணரல. எந்த அளவிற்கு நீட் தேர்வை தமிழக மக்கள் இன்றைக்கு புரிந்திருக்கிறார்களோ, நீட் தேர்வு தேவை என்பதை அறிந்திருக்கிறார்களோ, நீட் தேர்வு ஒரு காலத்திலும் விலக்கப்பட முடியாது என்பதை திமுகவும் புரிந்து கொண்டு பொய்யான போராட்டங்களை அறிவித்து மக்களை எப்படி ஏமாற்றுகிறதோ அது மாதிரி தான் இந்த மும்மொழி கொள்கையிலும் இவர்கள் வேஷம் போடுறாங்க. இவருடைய வேஷத்தை எல்லா இடங்களிலும் இன்றைக்கு கிழித்து காட்டக்கூடிய வேலையை தமிழக பாரதிய ஜனதா கட்சி மிக தெளிவாக செய்கிறது. ஏன்னா பாரதம் முழுக்க இவர்கள் கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அல்லது திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், ஆம் ஆத்மியாக இருக்கட்டும், எந்த கட்சிகளும் இந்த மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லலை. இவர்கள் மட்டும் சொல்வதற்கு காரணம், இங்கே மொழி வெறியை வைத்துத்தான் ஆட்சி செய்வதற்கான அளவுகோலாக பார்க்கிறார்கள். மொழி வெறி என்பது யாருக்கும் தேவையில்லை, மொழி பற்று தான் தேவை. தமிழின் மீது எனக்கு பற்று இருக்கிறது. என் மொழி உலகத்தின் தொன்மை வாய்ந்த மொழி, என் மொழி உலகின் சிறந்த மொழி என்று சொல்வதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் பேசும்போது சொல்லுகிறார், நம் மொழியின் மூத்த மொழி தமிழ் மொழி என்று. அதனால மொழியில எங்களுக்கு பற்று இருக்கு, தமிழ் மொழியை தூக்கி கொண்டாடுவோம். அதே வேளையில் பிற மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அறிவு. அந்த அறிவை தடுக்கக்கூடிய செயலை இந்த காட்டுமிராண்டி தர்பார் அரசு, திமுக அரசு செய்கிறது. இவர்கள் விடியாமல் போனது போன்று சமூகமும் அப்படி போக வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் உண்மையாகவே விட்டு கொடுக்க மாட்டோம். திமுக நடத்தக்கூடிய அவருடைய அமைச்சர்கள், அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள் நடத்துகிற எல்லாவற்றிலும் ஹிந்தி சொல்லித்தராங்க. அது இங்கே கட்டாயம். ஆனால் அரசு பள்ளியில் ஹிந்தியை கட்டாயப்படுத்தலை, எந்த மொழியாவது படிக்கணும்னா பார்த்தீர்களா, இந்தியை திணிக்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள்னு பேசாத மத்திய அரசு சொல்லாத ஒரு விஷயத்தை அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதுதான் எடுபடுமோ அப்படின்ற நினைப்புல திரு vijay அவர்கள் புதுசாக கட்சி தொடங்குறதுனால அவருமே அதே பல்லவியை பாடுறார். எப்படி கடந்த காலத்தில் திமுக நீட் தேர்வுக்கு ஒரு பல்லவியை பாடியதோ அதையே இவர் திருப்பி பாடினாரோ, அதே போன்றுதான் இன்றைக்கு சிஏஏவை எப்படி திமுக எதிர்க்கும் பொழுது இவர் அதே பல்லவியை பாடினாரோ, வழக்கம் போல மத்திய அரசு எதிர்ப்பு கொள்கை என்ற மனநிலையில் இருக்கிற திரு vijay அவர்கள் அதே பல்லவியை பாடுகிறார். கொடுமை என்னன்னா, அவரே சொந்தமாக சிபிஎஸ்இ சிலபஸில் பள்ளிக்கூடங்களை நடத்துகிறார். அதில் ஹிந்தி கட்டாய பாடமாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்பது அவருக்கே தெரியும். அப்போ அரசியல்வாதியாக நடிகர் வந்திருந்தாலும் கூட அவர் இந்த திரைத்துறையில் நடித்ததை போன்று அரசியலிலும் நடித்து கொண்டிருக்கிறார் என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது.
மாணவ செல்வங்கள் சிந்திக்க வேண்டும். மொழி அறிவு அவசியம். அதுதான் முன்னேற்றத்திற்கான பாதை என்பதை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிக தெளிவாக விளக்கி இருக்கிறார். நன்மை பயக்கக்கூடிய மும்மொழி கொள்கை தமிழகத்தில் நிச்சயமாக நிலைநாட்டப்படும். நீட் தேர்வு என்பதை இவர்கள் எப்படி ரத்து செய்ய முடியாதோ அதே போன்று மும்மொழி கொள்கை என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பிடிவாதம் பிடித்தாலும் நிச்சயமாக மத்திய அரசு அமல்படுத்தும். அமல்படுத்தும் வரை இவர்கள் வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது போராட்டம் நடத்தி பொருளாதார இழப்பு வறுமையானால் அது தமிழக மக்கள் மத்தியில் தேவையற்ற நிதிச்சுமையை இந்த திமுக ஆட்சி சுமத்துகிறது என்பதுதான் எங்களுடைய வெளிப்படையான குற்றச்சாட்டு.
அரசியல் கட்சி தலைவரின் மகன்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க சார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் முன்னேற வழிவிடாமல் ஏன் வந்துட்டு தடுக்கிறாங்க சார்?
அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. AnbilMahesh அவருடைய மகன் வந்து பிரெஞ்சு மொழியில் மூன்றாவது மொழி என்பதில் பெருமைப்படுகிறார். இன்றைக்கு திமுகவுடைய குடும்பங்களில் பெரும்பாலானவர்கள் தாய்மொழி தமிழை விட வேறு ஒரு மொழியை தமிழ் மொழியாக மாற்றாக எடுத்துக்கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள், படித்து கொண்டிருக்கிறார்கள் என்பொழுது அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, இது ஒரு செயல் திட்டமாக மத்திய அரசை எதிர்ப்பதற்கு ஊழலால் அல்லது தேவையற்ற தவறான அரசு என்று சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லாத பொழுது வழக்கம் போல தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசு, அதனால் நாங்கள் தமிழ் மொழியை காக்க போராடுகிறோம் என்று போராடுகிறார்கள். இந்த போராட்டமே வந்து பொய்யின் உச்சமாக இருக்கிறது. எப்படி கடந்த காலத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரயிலே வராத தண்டவாளத்தில் தலையை வச்சு போராட்டம் நடத்தி உயிரை கொடுப்பதற்கு தயார் அப்படின்ற மாதிரி டைலாக் பேசினாரோ, அவருடைய பேரனும் அதே டைலாக் இன்னைக்கு திரு UdhayanidhiStalin அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார். இவர்கள் பேசுகிற பேச்சு என்பது நாடகம் என்பதை மக்களே தெரிஞ்சிருக்கிறாங்க. மக்கள் சர்வேவுடைய முடிவு சொல்லியிருக்கிறது. அதனால பெரும்பான்மை மக்கள் மும்மொழி கொள்கை தேவை என்று தமிழகத்தில் சொன்னதால் மத்திய அரசு நிச்சயமாக தமிழகத்திலும் அதை நிறைவேற்றி பாரதம் முழுக்க உள்ள மாணவர்கள் அறிவு ரீதியாக முன்னேறுவதற்கான வாய்ப்பை தொடர்ந்து ஊக்கப்படுத்தும்.
UdhayanidhiStalin அவர்கள் மட்டுமில்லாமல் என்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லாருமே நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க சார் மத்திய அரசுக்கு எதிராக. இதில் உரிமைகளை மீட்க நாங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருப்போம் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
தான் உயிரை கொடுப்போன்றது கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி தண்டவாளத்தில் தலையை வச்சு படுத்து வராத ரயிலை எதிர்பார்த்து இருந்தாரோ அந்த மாதிரி இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, உயிரை கொடுப்போம்னு பேசுனா ஏதோ மத்திய அரசு பின்வாங்கி விடும்னு. சில விஷயங்களில் மத்திய அரசு பின்வாங்க பங்கவே வாங்காது. ஏன்னா அது தேசத்திற்கு மிக முக்கியமானது என்று கருதிவிட்டால் மாணவ செல்வங்களுக்கு கூடுதல் அறிவு தேவை, அவர்கள் போட்டியிடக்கூடிய மனப்பக்குவம் வர வேண்டும் என்றால் இன்னொரு அறிவு சார்ந்த கல்வியை கற்க வேண்டும். அதற்கு மொழியறிவை முக்கியத்துவப்படுத்தணும். இதிலிருந்து பின்வாங்க தயாரில்லை. யாராவது தற்கொலை பண்ணி சாகணும்னு நினச்சா அது செத்துக்கொள்ளலாம். ஆனால் நிச்சயமாக சொல்லக்கூடிய UdhayanidhiStalin அவர்களோ திமுகவுடைய அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ சாக மாட்டாங்க. இவர்களால் தூண்டப்பட்டு யாராவது அப்பாவி ஊப்பி தொண்டர்கள் யாராவது இருப்பாங்க இல்லையா, இந்த உடன்பிறப்புகள், அவர்களை மேலே பெட்ரோலோ டீசலையோ ஊற்றி கொளுத்த வச்சு அதை தமிழகத்தில் ஒரு பதட்ட சூழலுக்கு ஆக்குவாங்களே தவிர, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி உயிரை மாய்க்கிற வேலை ஏதாவது செஞ்சால் அது உண்மையாகவே திமுகவுடைய போராட்டத்தை ஒரு நியாயமாக கருதுவதற்கு அவங்களாவது நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பாஜக வந்துட்டு ஹிந்தி தான் திணிக்க வருகிறது, ஒரு மும்மொழி கொள்கை மூலமா ஹிந்தியை திணிக்க வருகிறது அப்படின்னு சொல்லி இவங்களோட தொடர் குற்றச்சாட்டுகளா இருக்குது. உங்களோட பதில் என்ன சார்?
எல்லாருக்கும் தெரிஞ்சது தானேங்க. ஒரே பொய்யை திருப்ப திருப்ப சொன்னால் அது உண்மையாக மாறிவிடும் என்ற கோயபல்ஸ் தத்துவத்தை கலைஞர் கருணாநிதி அவர்களிருந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின், உதயநிதி அவர்கள் வரைக்கும் பேசி கொண்டிருக்கிறார்கள். யாரை நம்புவா இவங்களுடைய பொய் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. மத்திய அமைச்சர் தெளிவாக ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்ன பிறகு கூட அதையே சொல்லுவார்கள் என்றால் இது மக்களை பைத்தியக்காரத்தனமாக்குற வேலை. மக்கள் இன்றைக்கு வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதனால் இதை நம்ம கடந்து போயிடுவோம். நம்ம அடுத்தடுத்து நிறைய செயல் திட்டங்கள் இருக்குது, அதை நோக்கி மத்திய அரசு முன்னேறும்.
இதற்காக பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் Annamalai சொல்லியிருக்காரு, மார்ச் மாதத்திலிருந்து பெற்றோர்களிடம் நாங்கள் சர்வே எடுக்க போறோம் அப்படின்றாங்க. இது சாத்தியம் ஏற்படுமா சார் மக்களிடத்துல?
ஆல்ரெடி சர்வே எடுத்து எழுபத்தெட்டு சதவீத மக்கள் மும்மொழி கொள்கை தேவை என்பதை தமிழக மக்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதே வேளையில் பாரதிய ஜனதா கட்சி மக்கள்கிட்ட கருத்து கேட்பு இயக்கமாக அதை கொண்டு போய் சர்வே என்பதை தாண்டி இதில் இன்னும் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குது, மூன்றாவது மொழி படிக்கும் பொழுது அந்த மாணவ செல்வங்கள் பல்வேறு விஷயங்கள் எப்படி முன்னேற்றம் அடைய முடியும் என்பதை நாங்கள் அது ஒரு பிரச்சார இயக்கமாகவே கொண்டு போக போகிறோம். அதனால் கருத்து கேட்பது என்பதை தாண்டி அது ஒரு பிரச்சார இயக்கம் தான். அது மக்களை சென்றடையும். மக்களை சென்றடைந்து மக்கள் விஷயங்களை புரிந்து கொள்ளும் பொழுது மகத்தான வெற்றியை பாஜகவிற்கு தேடித் தருவார்கள்.
Okay sir. Sir, அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்காக ஒரு ஐநூறு மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா ஐநூறு மாணவர்கள் வெவ்வேறு மொழி வந்துட்டு கற்றுக்க ஆசைப்படுவார்கள் சார். அப்போ வந்துட்டு ஆசிரியர்கள் பற்றாக்குறைன்ற அந்த இடத்துல இருக்கும்ல சார், அதை பூர்த்தி செய்யுமா சார் இந்த அரசாங்கம்?
என்றைக்கு பூர்த்தி செஞ்சிருக்காங்க? வாக்குறுதியை கொடுத்தாங்களே, ஆசிரியர் பணியிடங்களை பூர்த்தி செய்வோம், செவிலியர் பணியிடங்களை பூர்த்தி செய்வோம், அரசு மருத்துவமனையில் வந்து மருத்துவர்களை வந்து தேவையான இடங்களில் பூர்த்தி செய்வோம், இப்படி வார்த்தை சொன்னாங்க. எதை செய்தார்கள்? இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்களும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மாணவ செல்வங்களுக்கு இத்தனை மாணவர்கள் இருந்தால் ஒரு ஆசிரியர் தேவை என்ற ஒரு கணக்கு இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா இருநூறு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற அளவிற்கு தான் தமிழக பள்ளிக்கூடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து இந்த லெக்ஸ்ட் லெக்சரர்னு சொல்லுவாங்க இல்லையா, கெஸ்ட் லெக்சரர்னு, இந்த கெஸ்ட் லெக்சரர் மாதிரி கெஸ்ட் டீச்சர் என்பது போன்று தான் கொண்டுட்டு வந்து பயிற்சி கொடுத்து அவர்களுக்கும் வந்து பணியிடத்தை உறுதி செய்யாமல் இன்றைக்கு எத்தனையோ ஆசிரியர்கள் பத்து வருடம் பதினைந்து வருடம் அரசு இப்பொழுதாவது எங்களுக்கு அந்த பணியிடத்தை நிரப்பி தருமா என்ற ஏக்கத்தோடு நம்பிக்கையோடு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு செய்யலை. அதனால் மாணவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், பணியிடத்தை நிரப்பி தருமா என்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். கல்வித்தரம் குறைந்து கொண்டு போகிறது. தமிழக அரசு உடனடியாக மாணவர்களுக்கு தேவையான ஆசிரியர்கள் பணியிடத்தை உறுதி செய்து சரியான கல்வியை தர வேண்டும். ஆனால் கொடுமை என்னன்னா, அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும் பொழுது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் மரத்தடி கீழே எப்படி படித்தோமோ, இன்றைக்கு நாற்பது வருடத்திற்கு பிறகு இந்த விடியா திராவிட மாடல் என்று சொல்கிற இந்த திருட்டு மாடல் அரசலையும் கூட மாணவ செல்வங்கள் மரத்தடிக்கு கீழே தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டிடங்கள் சரியாக இல்லை, பல கட்டிடங்கள் இடிந்து விழுது. இன்றைக்கு கூட நாளிதழில் பார்த்தோம், சில கட்டிடங்கள் மேலிருந்து இடிந்து விழுந்து மாணவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள்னு. அதனால் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் என்பதுதான் ஒரு மாநிலத்தின் கல்விக்கான மிக முக்கியமான இடம். அதையே இவர்கள் பராமரிக்க முடியலைன்னா AnbilMahesh பொய்யாமொழி அவர்கள் சம்பாதிக்க இருக்கிறாரா அல்லது மாணவ செல்வங்களை சாதிக்க வைக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக, அதிமுக, vijay, சீமான் என்ற எல்லாரும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் போது பாஜக நாங்கள் அனுமதிக்கு அனுமதிச்சு தான் தீர்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டில் இருக்கீங்களே, இறுதியான முடிவு தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா என்னவா இருக்கும் சார்?
முடிவை தான் மத்திய அமைச்சரை சொல்லிட்டாருங்க. இது மக்கள் நலன் பயக்கக்கூடிய, மாணவர்கள் நலன் பயக்கக்கூடிய பாரதம் முழுக்க ஒரு சட்டமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்கிறார்கள். நாங்கள் புரிய வைப்போம், புரிய வைத்து ஏற்றுக்கொள்ள செய்வோம். இவ்வளவுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தமிழகத்தில் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, எதை நோக்கி தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது? காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதையும் கண்டும் காணாமல் செயல்படுகிறது போல ஒரு தோற்றம் இருக்கிறதே, உங்களோட பதில் என்ன சார்?
சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைஞ்சு போயிருக்குன்னு எல்லாருக்குமே தெரியலங்க. அதாவது கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் பதினெட்டு பாலியல் துன்புறுத்தல், அதற்கு பிறகு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு பாலியல் துன்புறுத்தல். எல்லா இடங்களிலுமே வயது வித்தியாசமே இல்லை. கர்ப்பிணி பெண்ணை பாலியல் துன்புறுத்தல், கல்லூரி மாணவிகள் மீது பாலியல் துன்புறுத்தல், மாணவிகள் மீது பள்ளிக்கூட மாணவிகள் மீது பாலியல் துன்புறுத்தல், பச்சை பிள்ளைங்க எட்டு வயசு ஏழு வயசு பிள்ளைங்கள் மீது பாலியல் துன்புறுத்தல். இதுக்கு என்ன காரணம்னா, இந்த ஆட்சியில் இந்த மாதிரியான தவறுகள் செய்தால் பெருசாக தண்டிக்க மாட்டாங்க அப்படின்ற நெஞ்சுரம் இது போன்ற பாதகர்களுக்கு வருகிறது. இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்கணும். ஆனால் எடுக்குதா? திமுக ஆட்சி வந்ததிலிருந்து கொள்ளையடிக்கிறவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் கொலை செய்கிறவனுக்கும் ஏதோ பாதுகாப்பு தரக்கூடிய அரசு மாதிரி அவர்கள் கருதுவதால் தான் இங்கு எல்லா இடங்களிலும் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் பாலியல் துன்புறுத்தலும் அதிகமாகி கொண்டிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கு. இது அபாயகரமானது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் உடனடியாக இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் ஆசிரியர்களாக இருந்தால் பணியிடை நீக்கம் கிடையாது, பணி நீக்கம் செய்யணும். மாணவர்களில் யாராவது இப்படி செய்திருந்தால் அவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியாதபடி நீக்கம் செய்ய வேண்டும். இப்படி கடுமையான முடிவுகளை எடுத்தால் மட்டும்தான் அவர்கள் பாதிப்பை உணர்வார்கள், அச்சப்படுவார்களே தவிர அரசு அச்சமற்று இருக்கும் நிலையில் அறிக்கை மட்டும் விடுமேயானால் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போனதை இன்னைக்கு தமிழக காவல்துறையை குற்றம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்க ஏவல் துறையை மாதிரி ரொம்ப காலம் ஆயிருச்சு. உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் உண்மையான உளவு தகவலை சொன்னால் கூட இந்த அரசு ஏற்றுக்கொள்ளாதுன்ற மனநிலை அவர்களுக்கு வந்ததுனால அரசுக்கு சாதகமாக ஏதாவது நாளை சொல்லி வைப்போமே அப்படித்தான் இருக்கிறாங்களே தவிர, அதனால் இங்கு எல்லா விதமான கொடுமைகளும் இருக்கிறது. கூடுதலாக பயங்கரவாத சக்திகளும் தலையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையை போன்று இன்னும் பல மலைகளில் பிரச்சனை ஏற்படுத்த, மத மோதல்களை ஏற்படுத்த பல்வேறு விஷயங்களை இங்கு அடிப்படைவாத சக்திகள் முன்னெடுக்கிறார்கள். இதெல்லாம் களை எடுக்கணும்னா ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை சுயமாக இயங்க விடணும், சட்டப்படியான ஆட்சியை நடத்தணும். அது நடத்தாவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் வீட்டுக்கு செல்வார்கள். மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுப்பார்கள். குற்றவாளிகள் தமிழகத்தை விட்டு தலைதெறிக்க ஓடக்கூடிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி வழங்கும். சட்டத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் ஆட்சி செய்யும்.
சார், பெண்களை பாதுகாப்பதில் சிறிதும் கூட சமரசம் செய்வதில்லை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அப்படிதான் நடவடிக்கை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்றாரு சார். வேண்டுமென்றே இங்கே குற்றச்சாட்டு எழுகிறது போல அவங்களோட பதில் இருக்கே, உங்களோட கருத்து என்ன சார்?
நான் தான் புள்ளி விவரம் சொல்லியிருக்கேனே, முப்பத்தாறு மணி நேரத்தில் பதினெட்டு பாலியல் துன்புறுத்தல், அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு பாலியல் துன்புறுத்தல், தமிழகம் முழுக்க நடக்கிறது தான். எல்லாமே ரெக்கார்டாக தானே சொல்கிறோம். அப்போ நீங்கள் ஆதாரமாக சொன்னால் கூட நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லுவதாக இருந்தால் ஆட்சியை காப்பாற்ற நினைக்கிறார்களே தவிர மக்கள், குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பை இவர்கள் சிந்திக்கவில்லை. சிந்திக்காத நபர்களை நாம் திரும்ப திரும்ப பேசுவதை விட மக்களை சிந்திப்ப ஒரு சிந்தனை ஆற்றலை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றம் என்பதுதான் இதற்கான அவசிய தீர்வு என்பதை புரிய வைப்போம்.
சார், இது வரைக்கும் நாங்கள் எழுபது பர்சன்டேஜ் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், தொண்ணூறு பர்சன்டேஜ் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம், அவ்வளோதான் முடிச்சிட்டோம் அப்படின்றலாம் சொல்லிட்டு இருந்தாங்க திமுக. இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாங்க, நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி தீர்வோம் அப்படின்னு சொல்றாரு சார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன்னா அவர்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்படவில்லை என்பதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் உள்ளிட்ட எங்களை போன்ற எல்லா தலைவர்களும் மேடைகள் தோறும் முழங்கி கொண்டிருக்கிறோம். ஆதாரங்களை பத்திரிகைகளுக்கு நாங்கள் எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். அதனால் திரும்ப திரும்ப அவர் பொய் சொன்னால் மாற்றிக்குவார். எத்தனை வாட்டி தான் அல்வாவை கொடுப்பார், எவ்வளவு தான் மக்களும் அல்வா சாப்பிடுவாங்க, கொஞ்சமாவது விவரமான மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கேள்வி கேட்பாங்க இல்லையா. அதனால் இன்றைக்கி சூழல் வந்து மாறி போயிருக்கிறது. இவர் என்னத்தை நிறைவேற்றினார்? நாலு ரூபா டீசல் குறைப்போனார், குறைச்சாரா? கல்வி கடன் ரத்துனாரு, குறைச்சாரா? அதே மாதிரி விவசாயிகளுக்கு கடன் ரத்துன்னு சொன்னார், ரத்து செய்தாரா? அதே போன்று ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். பால் விலை குறைப்புன்னாரு, மின்சார விலை குறைப்புன்னார், பால் விலை ஏறிடுச்சு, மின்சார விலை ஏறிவிட்டது. இவர்கள் சொன்னதை விட அதிகமாக இன்றைக்கு மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் சும்மா மேஜிக் காட்டுறதற்கு இங்கே வந்து நாங்கள் மருத்துவமனையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு எப்படி பாரத பிரதமருடைய குறைந்த விலைக்கான மருத்துவ திட்டம் இருக்கோ அது மாதிரி இங்கே நாங்கள் தமிழக முதல்வர் பேரில் ஆரம்பிக்கிறோம்னு ஒரு ஸ்டிக்கர் அரசு. இது மாதிரி ரேஷன் கடையில் வந்து பாரத பிரதமருடைய அரிசி பருப்பு எல்லாமே மத்திய அரசின் மூலம் கொடுக்கப்பட்டாலும் கூட இங்கே முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வச்சு எப்படி ஸ்டிக்கர் அரசோ இது மாதிரி வேலையை இந்த ஜிம்கான வேலை செய்கிறார்களே தவிர சரியான வேலை இவர்கள் செய்யலை. சரியான வேலையை இவர்களால் செய்யவும் முடியாது. ஏன்னா கொள்ளையடிக்கக்கூடியவர்களுக்கு நேர்மையை பற்றி பாடம் எடுத்து பிரயோஜனம் இல்லை. ஆட்சி மாற்றம் மட்டும்தான் கட்டாயமான தீர்வு. அதை நோக்கி பாஜக தன்னுடைய செயல் திட்டங்களை முன்னெடுக்கும்.
சார், சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக அதிமுக எல்லாரும் மாவட்ட பொறுப்பாளர்களாக நியமிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜக கட்டமைப்பு வசதிகளை எப்படி செய்து செய்து வருகிறது சார்?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் மாவட்ட தலைவர்களை நியமித்தாகிவிட்டது. அதற்கு கீழே உள்ள ஒன்றிய தலைவர்களை நியமித்தாகிவிட்டது. அதற்கு கீழே உள்ள கிளை தலைவர்களை நியமித்தாகிவிட்டது. அடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரை அறிவிப்பாங்க, தேசிய தலைவரை அறிவிப்பாங்க. இது எப்படியும் ஒரு மாத காலம் நேரம் பிடிக்கும். எனக்கு தெரிந்து மார்ச் பதினைந்து வரை இந்த பொறுப்புகள் போடுவது எல்லாமே நடைபெறும் நினைக்கிறேன். மார்ச் பதினைந்துக்கு பிறகு மிக வீரியமாக நேரடியான அரசியல் களத்தில், தேர்தல் அரசியல் களத்தில் தமிழகத்தில் உள்ள அத்தனை கட்சி நிர்வாகிகளும் கடுமையான முறையில் உழைத்து வெற்றியை ஈட்டுவதற்காக, வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துவதற்காக உழைக்கக்கூடிய அந்த உன்னதமான முடிவை எடுத்திருக்கிறோம். வெற்றி நிச்சயம் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.